அந்த நேரத்திற்கும் அந்த நோய்களுக்கும் சம்பந்தம் உண்டு. அதனால் நமக்கு தெரியும் இல்லையா, அந்த சிர்காடியன் ரிதம்னு நம்ம படிக்கிற அந்த அஹ், காலையிலிருந்து இரவு வரைக்கும் உள்ள உடலில் நடக்கக்கூடிய உயிர் கடிகார சுழற்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த உயிர் கடிகார சுழற்சியை நம்ம மறந்து ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால, பணி கொடுக்கக்கூடிய அழுத்தம், வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அழுத்தங்களில் நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறதுனால தான் நிறைய தவறுகள் நடக்குது. இந்த மாதிரியான ஆசன பயிற்சிகள், யோகா பயிற்சிகள் எல்லாம் அந்த உயிர் கடிகார சுழற்சியை சரியாக வைத்துக் கொள்வதற்காக செய்கிறது தான். அப்போ வந்து அந்த நியூராலஜிஸ்ட் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்ன வந்து, ஒன்றும் இல்லை டாக்டர், நீங்களாம் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தான். நான் என்னுடைய நோயர்கள், அவங்க வளைச்சு வளைச்சு அஹ், தூக்கம் வரலைன்னா மாத்திரை எழுதுகிற மருத்துவர், அவங்க சொன்ன வார்த்தை இன்னைக்கு வெற்றி சொல்லி கொடுத்தார் இல்லையா, அந்த ஐஆர்டி, அவர் வந்து கியூஆர்டி சொல்லி கொடுத்தார், குயிக் ரிலாக்ஸேஷன் டெக்னிக் அப்படின்னு. அந்த கியூஆர்டியை மட்டும் பண்ணுங்க, நீங்கள் எப்போ நடுராத்திரியில் நீங்கள் ரெண்டு மணிக்கு படுத்தா எந்திரிச்சா கூட அந்த நேரத்தில் நீங்கள் அதை பண்ணுங்க, உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் உடனடியாக வந்து விடும் அப்படின்னு அவங்க அவங்க நோயர்கிட்ட அவங்க சொல்லிட்டு இருக்கிறதை என்னிடம் பகிர்ந்து கொண்டார்கள். இன்றைக்கு வரைக்கும் சப்போஸ் நடுவில் இருந்துச்சா கூட நான் வந்து அந்த சவாசனாலேருந்து திரும்ப பிக் டோலேருந்து ஆரம்பிச்சிருவேன். பெருவிரலிருந்து மனதை நினைக்க நினைக்க ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். நான் இங்கே நீங்கள் எல்லாம் அந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக் செய்து கொண்டிருக்கும் போது பல பேரை உங்கள்கிட்ட கவனித்தேன், கொஞ்சம் பேருக்கு லைட்டாக தூக்கம் வந்துச்சு. அது அந்த ஆசனத்தின் வெற்றி. அந்த ஆசனம் வந்து உறங்க வைக்கும். நிறைய பேருக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய சிக்கல் வந்து உறங்க மறுக்கிறதும், உறக்கத்தை நாமே தொலைப்பதும், பல்வேறு காரணங்களினால் உறக்கம் வராமல் போவதும் தான். அந்த உறக்கத்தை மிகச்சரியாக கொண்டு வருவது வந்து அந்த ரிலாக்ஸேஷன். யோக நித்ரா, அதனுடைய அடிப்படை இது வந்து யோக நித்ரா. ஆஹ் சிவானந்தா யோகா மட்டில் தான் முதல்ல வந்து இதை வந்து ம அந்த மருத்துவத்திற்கு இதை வந்து கொண்டு வராங்க. அது வரைக்கும் வந்து யோகாங்கிறது ஒரு தவத்தினுடைய, சார் பேசும்போது சொன்னார், தவத்தினுடைய ஒரு டைலூட்டட் ஃபார்ம் அப்படின்னு. அந்த டைலூட்டட் ஃபார்ம் முதல்ல டிசைன் பண்ணது வந்து அஹ், சிவானந்த ஆசிரமம். ஏன்னா அவர் ஒரு மருத்துவர். அதனால் அதுக்கப்புறம் அதை அப்படியே கொண்டு வந்து அவர்கிட்ட இருந்து வந்தவங்க தான் பி கே எஸ் ஐயங்கார். அவங்க எடுத்து உலகம் முழுக்க அந்த ஆசனத்தை கொண்டு போனது. யோகா நம்ம கிருஷ்ணன், ம- பெங்களூர் கிருஷ்ணன் கேள்விப்பட்டிருப்பீங்க. யோகாவை இந்திய அளவில் மிகப்பெரிய அளவு ஆசனாண்டியப்பனுடைய குரு அவர். அவர் மிகப்பெரிய அளவில் இருக்கட்டும். இன்றைக்கு இதை பிரபலமாக்கி கொண்டிருக்கக்கூடிய பதஞ்சலியில் உள்ள அவங்க ராம ராம்தேவ்ஜி, அதுக்கப்புறம் இங்கே ஈஷா, எல்லாருடைய இந்த குருமார்கள் இவங்க எல்லாருமே சிவானந்தாலேருந்து எடுத்தவங்க தான். சிவானந்தாலேருந்து அதை வந்து அதை வந்து தெரப்பியூட்டிக் யோகாவாக மாற்றினது. அது எஸ்வைஸ். அவர் வந்து நம்ம டாக்டர் வெற்றிவேந்தன் வந்து யோகாவை சாதாரணமாக படித்தவர் கிடையாது. யோகாவில் மிகப்பெரிய ஆய்வு அறிஞர் அவர். அவர் வந்து பிஎஸ்எம்எஸ் முடித்த காலத்திலேருந்து அந்த எஸ்விஒய்எஸ்ஏ வாங்க, சுவாமி விவேகானந்தா யோகா சிகிச்சா அபியாகம்னா பெங்களூர் யோகா யூனிவர்சிட்டி பெங்களூரில் உஜியில் இருக்குது. அதில் போய் அவர் வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய பிஹெச்டி வரைக்கும் அங்கே தான் அவர் வந்து யோகாவை படித்தார். அது மட்டும் இல்லாமல் யோகாவை மருத்துவத்திற்காக அவர் சொன்ன அந்த டயபெட்டிக் ஆய்வும் வந்து அந்த லூப்பினோட சேர்ந்து நேஷனல் லெவலில் நடந்துச்சு. ப்ரொஃபசர் நாகரத்னான்னு சொல்லி அவங்க ஷீஸ் அன் எம்ஆர்சிபி, அவங்க வந்து லங்குக்கான டாக்டர், அவங்க allopathy doctor, but she is the dean of அந்த யோகா ச- பெங்களூர் யோகா யூனிவர்சிட்டியோட அவருடைய டைரக்ட் ஸ்டூடெண்ட் தான் டாக்டர் வெற்றிவேந்தன். அதனால தான் அதை வந்து ரொம்ப மிக துல்லியமாக ஆழமாக சொல்றது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரக்சர்டு ஃபார்மில் கொண்டு வராங்க. யோக நித்ராவை மூணே படியில் instant relaxation, deep relaxation, quick relaxation அப்படின்னு அதை ஃபார்மில் கொண்டு வந்து அது யூடியூப்ல எல்லாம் அவைலபிளாக இருக்குது. பெங்களூர் யோகா யூனிவர்சிட்டி ஐஆர்டி டிஆர்டின்னு போட்டிங்கன்னா கிடைக்கும்.